கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதிலும் மீண்டும் ஒரு விசை உங்களை வாழ்த்துவதிலே தேவனுடைய வார்த்தையையும் உங்களோடு இணைந்து ஜெபிக்கும் பாக்கியத்தையும் எனக்கு தேவன் கொடுத்த மாபெரும் தயவுக்காக நன்றி செலுத்துகின்றேன். கிறிஸ்து இயேசுவின் மகா பெரிய இரக்கங்களும் தயவும் நம்மில் இருக்கிறபடியினால் நாம் நிற்கிறோம். திரியேக தேவனுடைய நாமத்திலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று சொன்னது போல, எழும்பி பிரகாசிப்பதற்கு இஸ்ரவேலர்கள் எழுந்து அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்ட போது அவருடைய வாழ்வில் உண்டான அநேக காரியங்களை நாம் தியானித்து வருகின்றோம். குறிப்பாக மோசேக்கு பின் இஸ்ரவேலர்கள் சந்தித்த சில அனுபவங்கள் நமக்கு யுத்தங்களாகவே காட்சியளிக்கிறதாக காணப்படலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவைகள் நம்முடைய விசுவாசத்தை ஊன்ற கட்டுகிறதற்காகவே ஒழிய நாம் சோர்ந்து போவதற்காக அல்ல. அநேக நேரங்களில் நம்மில் அநேகர் சொல்லுவதுண்டு, தேவனுடைய காரியங்களில் நான் எழுந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன், எழுந்து வேதம் வாசிக்க ஆரம்பித்தேன், தேவனுடைய காரியத்துக்காய் கொடுக்க ஆரம்பித்தேன், என்னுடைய காரியங்களில் எல்லாம் சில பின்னடைவுகள், சில போராட்டங்கள், சில யுத்தங்கள் என்று சொல்லுகிற காரியத்தை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அநேகர் என்னிடத்திலேயும் அதை சொல்லி கேட்டிருக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே எழுந்து புறப்பட்டு வந்த இஸ்ரவேலர்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இங்கே உண்டாகிறது. அதற்கான காரணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேலர்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள். அவர்களுக்கு யுத்தத்தின் பழக்கங்கள் இல்லை.
ஆகவே இப்போ தேவன் அவர்களோடு இருக்கிறார், தேவன் அவர்களை நடத்துகிறார், தெய்வ வல்லமை அவர்களுக்கு முன்பாக காணப்படுகிறது. அது அவர்கள் அறிவை இன்னும் கூர்மையாக்க வேண்டும். தேவனோடு கூட அவர்களுடைய நம்பிக்கை, அவர்களுடைய உறவு இன்னும் ஆழமாக வேண்டும் என்பதற்காகத்தானே ஒழிய அது அவருடைய விசுவாச குறைவுக்காக அல்ல. உங்களுடைய வாழ்க்கையிலேயும் என்னுடைய வாழ்க்கையிலேயும் சில நேரங்களிலே நாம் ஆண்டவரோடு நெருங்கி ஆண்டவருடைய காரியங்களிலே தீவிரமடைகின்ற போது சில யுத்தங்கள், சில போராட்டங்கள், சில எதிரடையான சத்துருவின் சதிகள் நம்மை மேற்கொள்வது போல அல்லது நம்மிடத்தில் மோதிக்கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் காண முடியும். ஆனால் அவை நாம் அழிந்து போவதற்காக அல்ல, நாம் சோர்ந்து துவண்டு போவதற்காக அல்ல, நம்மை நல்ல வீரர்களாக, யுத்த சன்னதர்களாக, ஜெயத்தை சுதந்திரிக்கிறவர்களாக மாற்றுகிறதற்கு என்பதை நான் இந்த காலை வேளையில் உங்களோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை இஸ்ரவேலர்கள் எமோரியரின் ராஜாக்கள் அவர்களோடு யுத்தம் பண்ண வருகிறார்கள் என்கிற செய்தியை கேட்கிறார்கள். சில ராஜாக்கள் ஒன்று கூடி, மலை தேசத்தார் பலசாலிகள் ஒன்று கூடி இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ண வேண்டும். ஆனால் நேரடியாக அவர்கள் யுத்தம் பண்ண வரவில்லை. ஏனென்றால் இஸ்ரவேலரின் கீர்த்தி, இஸ்ரவேலருக்கு தேவன் செய்த மகத்தான காரியங்களை அவர்கள் கேள்விப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இஸ்ரவேலர்கள் ஒரு கூட்டத்தை அடிமைப்படுத்தி இருக்கிறார்களே, சமரசப்படுத்தி, அந்த கூட்டத்தின் மேல் யுத்தம் பண்ணினால் இவர்கள் எப்படியாயினும் வருவார்கள். தந்திரமாக சில நேரத்தில் நம்மை விழத்தள்ளுவதற்கு, நம்முடைய ஓட்டத்தை தடுப்பதற்கு, நம்முடைய எழுச்சியை மட்டுப்படுத்துவதற்கு பிசாசு நம்முடைய குடும்பத்தில் யாரோ ஒருவரை, நம்மோடு பழகுகிற யாரோ ஒருவரை, நம்மோடு உறவில் இருக்கிற யாரோ ஒருவரை எதிர்ப்பான். அப்போ அவனை எதிர்த்தா இவன் சப்போர்ட்டுக்கு வருவான், பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நினைவை சத்துரு திட்டம் பண்ணுகிறதை காண முடியும். இங்கே அதுதான், கிதியோனியர் மேலே யுத்தம் பண்ணுறதுக்கு எமோரியர் வருகிறார்கள். எரிகோவின் மனிதரை ஜெயித்து விட்டார்கள், ஆயியின் மனிதர்களை ஜெயித்து விட்டார்கள். கிபியோனோர் இவர்கள் யுத்தம் பண்ணவில்லை, அவர்களோடு சமாதானம் பண்ணிவிட்டார். அதை நாம் கிதியோனியரை எதிர்ப்போம், அப்பொழுது இவர்கள் வருவார்கள் என்று வலுக்கட்டாயமாக யுத்தத்துக்கு இழுக்கிற ஒரு காட்சி. இந்த கால வேளையில் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மை விழத்தள்ளுவதற்கு நேரடியாக சத்துருவுக்கு முடியாமற் போகலாம். ஆனால் தந்திரமாக நமக்கு அறிமுகமான, நம்மோடு நெருங்கி இருக்கின்ற, நம்முடைய உறவுகளில் இருக்கின்ற யாரோ ஒருவரை பயன்படுத்தி யாரோ ஒருவருக்கு விரோதமாக வந்து நம்மை தன்வசப்படுத்த பிசாசு நினைக்கலாம், உலகம் நினைக்கலாம். தேவ பிள்ளைய யோசுவா அடையாளம் கண்டு கொண்டான். இது கிபியோனியருடைய யுத்தம் அல்ல. கிபியோனியர் ஓடி போகிறாங்க, ஐயா எங்களை அடிமைப்படுத்து, எங்களை நொறுக்கி நிஷ்கிரகம் பண்ண வருகிறார்கள், என்ன செய்வோம் என்று. ஆனால் யோசுவா எழுந்து யுத்தத்துக்கு ஆயத்தப்படுகிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஜெபிப்போமா? நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, தந்திரமான யுத்தங்களையும் நாங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கிறது என்பதை இந்த வார்த்தை, இந்த சம்பவம் எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றது. எழுந்து புறப்படும் போது இனி வாழ்க்கையில் யுத்தங்களே இல்லை, இனி வாழ்க்கையில் எப்பொழுதும் விடுதலை என்று சொல்வதற்கில்லை. எங்களை பலசாலிகளாக, தைரியசாலிகளாக, யுத்தத்தில் தீவிரமாய் செயல்படுகிறவர்களாக மாற்றுவதற்கு எங்களை நீர் கரங்களை போருக்கும் விரல்களை யுத்தத்துக்கும் பழக்குவிக்கிற ஆண்டவராக இருக்கிறபடியினாலே இந்த காலவேளையில எங்களையும் அப்படியே தந்திரமான யுத்தங்களை நாங்கள் சாமர்த்தியமாக ஜெயிப்பதற்கு எங்களை நீர் பழக்குவிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உடைய கரத்தில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த வார்த்தைகள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அற்புதங்களை செய்யட்டும். அவருடைய யுத்தங்களை எல்லாம் எந்த வழியில் சத்துரு யுத்தத்துக்கு வந்தாலும் அதை திறமையோட தைரியத்தோடு நின்று மேற்கொள்ளுகிற ஆவியையும் அபிஷேகத்தையும் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுநாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்களைப் போல் அநேகர் இந்த வார்த்தைகளால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக, ஒரு பயண துடுப்பாக மற்றவர்களுக்கு உபயோகப்பட உங்களை அழைக்கிறோம். எல்லாருக்கும் அனுப்பி வையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.